திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆர் எஸ் ஆர் கன்ஸ்ட்ரக்சன் நிறுவனரும் மாவட்ட பேரிடர் மேலாண்மை குழு ஆலோசகரும் இன்ஜினியருமான செல்வகணபதி அவர்கள் பள்ளி மாணவிகள் பயன்பெறும் வகையில் பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவிகளுக்கும் அவருடைய சொந்த செலவில் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இலவசமாக வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பள்ளி மாணவிகளுக்கு பேரிடர்கள் குறித்தும் அரசு பள்ளியில் படிப்பதன் அவசியம் குறித்தும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் பொறுப்பு முத்துக்குமரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் துரைராஜ், சிங்காரவேல், பாலாஜி மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் மாணவிகள் அனைவரும் நன்றி கூறினர்.
வந்து கொண்டாந்து சொன்னால் நீங்கள் அதை வந்து புரிஞ்சுக்கிடுவீங்க அப்படிங்கிறத வந்து ஒரு அதுதான் சொல்கிறது ஸ்மார்ட் டீச்சர்ஸ். டீச்சர்ஸ்லேயே வந்து ஸ்மார்ட் டீச்சர்ஸ்ன்னு சொன்னால் அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லி நான் சொல்கிறேன். ஆகவே மாணவர்களாகிய நீங்கள் ஆசிரியர்களை பெரிய அளவில் மதித்து நீங்கள் பின்பற்றி அவருடைய கொள்கைகளை, அவருடைய ஆசிரியர்களை, அந்த பாட பாடத்திட்டத்துக்களை நீங்கள் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு மரியாதை செலுத்தி, ஆசிரியர்களுக்கென்று ஒரு தனி மரியாதையை நீங்கள் செலுத்தி அப்புறம் அதனுடைய பாடத்தை நீங்கள் கவனம் செலுத்தி செல்வீர்களானால் உங்களுக்கு ரொம்பவும் வந்து வந்து அந்த வாழ்க்கை முறை வந்து ரொம்ப ஒரு அருமையாக அமையும் என்று நான் இந்த நேரத்தில் சொல்ல உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மோஸ்ட் ப்ரையாரிட்டி அப்படின்னு சொல்கிறது வந்து ஆசிரியர்கள் தான். ஏன்னா அவங்க தான் அந்த உலகத்தை வந்து உருவாக்குறாங்க. உருவாக்கி அதை வந்து மாணவர்கள் மூலியமாக வந்து அவருடைய அந்த பழம் என்ன பண்ண முடியும், பழத்தை அப்படியே நம்ம சாப்பிட முடியுமா சொல்லுங்கள்? ஒரு ஜூஸ் போடணுன்னா அதை பிழிஞ்சு அதை கரெக்டாக ஜூஸாக கொடுக்குறது உங்களுக்கு அவங்க தான். நான் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, you must respect the teachers first. சில காலத்தின் கட்டாயத்தில் வந்து ஒரு சூழ்நிலையில் ஒரு தவறாக ஒன்று சொன்னாலும் கூட அதை வந்து திருத்தி மறுபடியும் உங்களுக்கு அடுத்த நாள் காலையில் வந்து நல்லா சந்தோஷமாக பேசி ஒரு கை கொடுத்து நல்லா பழகுங்கள். அதான் வந்து சகோதர தத்துவம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படித்தோம், படித்த பிறகு அப்புறம் வந்து அவங்கவுங்க வேலையை பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் துரை சார் மற்றவங்களாம் யாருக்கா யாரும் வந்து ஒரு நாங்கள் எங்களை எங்களை வந்து லயன்ஸ் கிளப்பில் நாங்கள் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறோம். ஈடுபடுத்தி கொண்டிருக்கோம்னா என்ன, எதையாவது we want to do something for others. எத்தனையோ விதங்கள் அரிமா சங்கம், ரோட்டரி சங்கம்லாம் வந்து எத்தனையோ விதத்தில் வந்து மக்களுக்கு சேவையை கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறது. அது உங்களைப் போல கல்வியிலே வந்து வந்து நீங்கள் நல்லா படிக்கணுங்கிறதுனால உங்களுக்கு நிறைய வந்து இப்போ வந்து எங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ்ல எல்லாம் வந்து நிறையா நாங்கள் அதெல்லாம் ஈடுபடுத்திக்கிட்டு செஞ்சுட்டே இருப்போம். அதாவது ஸ்கூல்ஸுக்கு செய்வோம், இந்த பிள்ளைங்களுக்கு செய்வோம், ஒரு ப படிக்கின்ற. அதே மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி நேரத்தில் இந்த அரசு பள்ளியில், குறிப்பாக அரசு பள்ளியில், அதுவும் பெண் பிள்ளைகள் படிக்கின்ற இந்த பள்ளியில் நீங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுகிறது என்றால் நிச்சயமாக லயன்ஸ் கிளப்பில் இருக்கிற எங்களை போன்றவர்கள், சாரை போன்றவர்கள்லாம் நீங்கள் அணுகலாம்.
அனைத்து வசதிகளும் வந்து சீருடையிலிருந்து பள்ளி புஸ்தக பாட புஸ்தகத்திலிருந்து அனைத்துமே உங்களுக்கு இலவசமாக இங்கே கிடைக்கிறது. நல்லா நினச்சி பாருங்க, ஒரு வீட்டிலேருந்து நீங்கள் கிளம்பி போய் வேறு இடத்துல நீங்கள் வந்து படிக்கணும்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து போய் படிக்கணும், அந்த இடத்துல வந்து இது பண்ணணும்னா எவ்வளோ அது நீங்கள் பண செலவு பண்ணிட்டு போகணும் சொல்லுங்கள். நானே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த க கடந்த சில வருடங்களாக, இன்னும் கூட சொல்லலாம், கடந்த இரண்டு வருடங்களாக நான் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அரசுக்கு வந்து ரெப்ரசன்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதாவது வந்து லெட்டர் மூலியமாக நான் ரெப்ரசன்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது வந்து இங்கிருந்து மன்னார்குடிக்கோ, இங்கிருந்து ஒரு ஒரு மணி புள்ளிலேருந்து திருவாரூருக்கு போகிற பஸ்னால் அந்த ஒன் ஹவரில் இயக்கப்படுகிற பஸ்ஸை வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லி அதை எழுதி ஒட்டி இயக்கப்பட வேண்டும்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருக்கேன். அதெல்லாம் வந்து அந்த கோரிக்கை நிச்சயமாக விரைவில் நிறைவேறும் என்று நான் நினைக்கிறேன். அதனால் வந்து மாணவர்களை வந்து மாணவர்கள் ஒரு ப ப பரீட்சைக்கு செல்கின்ற பொழுது ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கக்கூடாது. போனால் வந்து இப்போ கடைசி நிமிஷம் வரைக்கும் படிச்சுட்டு போவாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் அங்கங்கே நிப்பாட்டி ஒரு மாதிரி ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் வந்து பரீட்சை எழுத போகிற நேரத்தில் வந்து அந்த ச சரியான தருணத்தில் வந்து அந்த எல்லாரும் சேர்ந்து ஏறி போகக்கூடிய பஸ் வந்தால் கூட கொஞ்சம் உங்களுக்கு இன்கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதனால் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்லின்னு சொல்லி போட்டு அதை போகணும்னு சொல்லி பரிந்துரைத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அது வந்து விரைவில் அமலுக்கு வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நம்ம அண்டை மாநிலத்தில் இல்லை பாண்டிச்சேரியிலலாம் இருக்குது அது, அந்த பஸ் ஒன்லி ஃபார் பஸ்ஸுங்கிறது ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது இருக்குது. அது மட்டுமல்ல, மாணவர்களாகிய நீங்கள் எல்லாரும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கிரவுண்ட் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக மரத்தடி நிழலில் நிற்கிறீங்க, இந்த பக்கம் பூரா மரத்தடி நிழலில் நிற்கிறீங்க, நல்லா பொங்கு மரத்தடி நிழலில் நிற்கிறீங்க. இப்போ அங்கே பாருங்கள், அங்கெல்லாம் வந்து எவ்வளோ பொட்டலாக இருக்குது பாருங்கள். அதனால வந்து எங்கேயாவது வீ நீங்கள் வந்து எல்லாரும் கொடுப்பாங்க, நம்ம வாங்கிட்டு வந்து அங்கே வந்து சீட்லிங்ஸ் போட்டு அதை வந்து முளைக்க வைக்கணும்னு நினைக்காதீங்க. இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் நம்ம அவுட்டரில் அந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். Not only for the students, also for the government officials, அந்த பப்ளிக் எல்லாருக்குமே நான் கொடுத்துட்ருக்கேன் இந்த இதெல்லாம். இது வந்து நீங்கள் வந்து இந்த இந்த மரக்கன்றுல வந்து அதாவது வந்து ஒரே ஒரு இது கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு ஆக்சிஜன் கொடுக்குறது எது? ஒன்றே ஒன்று தான். நம்ம எடுத்துட்டு கொடுக்குறோமா? உயிர் இருக்குது நமக்கு, ஆறு அறிவு இருக்குன்னு சொல்கிறோம். நம்ம வந்து கார்பன் டை ஆக்சைடை உள் வாங்கி ஆக்சிஜன் கொடுக்குறோமா? We are we are breathing. Breathing எதுலேருந்து? Through trees. மரங்கள் மரங்கள் வந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு ஆக்சிஜன் கொடுக்குது. அதுபோல வந்து மரங்கள் வந்து பூமி குளிர்ந்தால்தான் மழை பெய்யும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம் எல்லாமே. ஆக மரத்துல ஐயோ ஐயோன்னு நம்ம போய் வெயில் நேரத்துல போய் நம்ம நிழல்ல நிக்கிறதுக்கு போறோம். அதே மாதிரி நம்ம ஒரு மர கன்றுகளை நட்டுவிட்டு எங்கே ஒருத்தன் வந்து ஒரு விவசாயியோ ஒரு ஒரு பொது மனிதர்களோ யாரோ ஒருத்தர் போய் அங்கே நிழல்ல இருந்து ஒரு இளைப்பாறுனால் அதனுடைய பங்கு யார் மரம் நட்டார்களோ உங்களுக்கு தான் சார்றது.
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அதாவது வந்து எதிர்கால உலகத்தை உருவாக்குகிறவர்கள் வந்து இன்றைய மாணவ சமுதாயம் மட்டும்தான். இன்னைக்கு வந்து வளர்ந்து வருகின்ற நம்ம நாடு வளர்ந்து வருகின்ற எஜுகேஷன், த்ரூ எஜுகேஷன் தான் வளர்ந்து வருது. ஒன்றும் சாதாரணமாக எதுவும் வளர முடியாது. இங்கே எவ்வளோ ஒரு ஆசிரியர் வந்து சென்னையிலேருந்து வந்து இங்கிலீஷ் கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்க அந்த ஊரெல்லாம் விட்டு இங்கே வந்து குடியேறிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு வெளியூர்கள்லேருந்து வந்து இங்கே வந்து ப பணியாற்றுகிறார்கள். யாருக்காக வேண்டி? மாணவர்களுக்காக வேண்டி பணியாற்றுறாங்க. உங்களை போல மாணவ செல்வங்களுக்கு பணியாற்றுறாங்க. எல்லா எல்லா டீச்சர்ஸுங்களும் சேர்ந்த நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, நாகர்கோயில், எங்கெங்க இருந்தெல்லாம் வந்து நிறைய பேர் வந்துடுறாங்க. நிறைய பேர் வந்துட்டு இங்கே வந்து தங்கி உங்களுக்குன்று பாடத்தை கற்பித்து விட்டு அவங்க திருப்பி அப்புறம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறப்ப போகிறாங்க. ஆகவே அந்த போன்ற எதுக்குன்னா நீங்கள் வீட்டிலேருந்து இங்கே வந்து படிச்சிடுறீங்க, அதுலேயும் பார்த்தீங்கன்னா லேட்டாக வர்றீங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு போனாக்கா ஏதாவது ஒரு சால் சாப் சொல்லிட்டு உடம்பு சரியில்லை அதில் சொல்லுன்னு யாரும் வந்து லீவே எடுக்காதீங்க. தயவு செய்து லீவ் எடுக்காதீர்கள். நூறு சதவிகிதம் நூறு சதவிகிதம் அட்டண்டன்ஸ் is compulsory அப்படின்னு நீங்களே மனதில் உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் டயத்துல எல்லாம் அம்மா அப்பா பெரியம்மா அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா எல்லாம் அதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் வந்து உங்க அம்மா அப்பா இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க போய் அதெல்லாம். நீங்கள் வந்து you must concentrate with education qualify இதில் தான், லெசன்ஸில் தான், பாடம் தான். இன்னைக்கு A plus B whole square போயிடுச்சுன்னா நாளைக்கு A plus B whole square will not come. அப்புறம் நீங்கள் அதை போட்டு பார்த்து A square plus two two B plus B ஸ்கொயர்னு சொல்லிட்டு இருக்கணும். அதை இன்னைக்கு நடத்துறதை இன்னைக்கே படிங்க. ஆகவே மாணவர்களாகிய நீங்கள் நூறு சதவீதம் அட்டண்டன்ஸ் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நூறு சதவீதம் மாணவர்கள் கான்சன்ட்ரேட் அட்டண்டன்ஸில் பண்ணீங்கன்னா eighty five to ninety percent result is confirmed. அதில் ஒன்றும் எந்த சந்தேகமே கிடையாது.